போதைப் பொருள் கடத்தல் உள்ளிட்ட அனைத்து பிரச்சினைகளுக்கும் நடிகர்கள் ஏன் வாய் திறக்க வேண்டும் என்றும், அவர்கள் என்ன சமூக ஆர்வலர்களா அல்லது சாமானியர்களா என பாஜக மாநில தலைவர் annamalai கேள்வி எழுப்பியுள்ளார்.
சொல்லுங்கண்ணே.
இல்லை, எல்லா பிரச்சனைக்கும் நடிகர்கள் வந்து குரல் கொடுப்பாங்க. இது வந்து இதுவரை ஒருத்தர் வாய் திறக்கல. எப்படி நான் பார்க்குறேன்?
நான் வாய் திறந்தாங்கன்னா எப்படி நான் படத்தை ரிலீஸ் பண்றது? எனக்கு இருக்கக்கூடிய நம்முடைய நடிகர் பெருமக்கள் வாய் திறந்து தமிழ்நாட்டில் இது நடக்குது அது நடக்குதுன்னா அவங்க படத்தை எப்படி ரிலீஸ் பண்ணுவாங்க? எப்படி உதயநிதி ஸ்டாலின் அந்த படத்துக்கு பணம் போடுவார்? எப்படி சினிமா தியேட்டர்ல அவங்களுக்கு ஸ்லாட் கிடைக்கும்? எதுவுமே கிடைக்காது. அதனால் தமிழகத்தில் இன்னைக்கு நடிகர்கள் குரல் கொடுக்க வேண்டும். நடிகர்கள் எதுக்குன்னே குரல் கொடுக்கணும்? அவங்களுக்கு என்ன தெரியும்? நான் நான் திரும்ப ரிவர்ஸ்ல கேட்கிறேன். இன்னைக்கு நீங்க சொல்றீங்க நடிகர்கள் எல்லா பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கணும். நடிகர்கள் எதற்கு குரல் கொடுக்க வேண்டும் நான் கேட்கிறேன். அவங்க என்ன சமுதாயத்தில் இருக்க சமுதாயத்தில் சமூக ஆர்வலராக இருக்கிறாங்களா? என்ஜிஓ நடத்துறாங்களா? இல்ல உங்களை போன்று என்னை போன்று சாமானிய வாழ்க்கை வாழுகின்றார்களா? இல்ல ரோட்ல போய் மக்களுடைய கஷ்டத்தை பார்க்கறாங்களா? அதனால் நீங்க முதல்ல உங்க கேள்வியை வந்து தமிழ்நாட்டில் எதற்கெடுத்தாலும் நடிகர்கள் தான் பேசணும். அந்த மனநிலையிலிருந்து முதல்ல வெளியே வரணும். நடிகர்கள் வந்து ஒரு சிறு வட்டத்துக்குள்ள வாழ்றாங்க. ஒரு சிறு வட்டத்திற்குள்ள ஒரு கட்டம் போட்டு கட்டம் போட்ட கோடுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அவ்வளவுதான். ஆனால் நடிகர்களை கொண்டு வந்து எல்லா பிரச்சனைக்கும் குரல் கொடுத்து அது தமிழக மக்களுடைய கருத்து, மக்கள் நினைக்கிறதே முட்டாள்தனம். அதுல இருந்து முதல்ல வெளியே வரணும். அதுல இருந்து முதல்ல வெளியே வரணும். அதனால் நமக்கு தெரியும், இன்னைக்கு நடிகர்கள் நிறைய பேர்த்து நடவடிக்கை பார்க்கும் பொழுது அவர்கள் பேச்சே அரசியல் சார்ந்ததா இருக்கு. அதனால தமிழகத்துல இன்னைக்கு மக்களுடைய மனநிலை எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு செலிபிரிட்டி குரல் கொடுத்து தான் ஒரு விஷயம் பெருசாகணும் அப்படிங்கறதெல்லாம் மக்கள் தாண்டிட்டாங்க. இன்னைக்கு சமுதாயத்துல யார் பணி செய்கின்றார்களோ அவர்களுடைய குரல் கம்பீரமாக ஒலிக்க வேண்டும் என்றுதான் சாமானிய மக்கள் விரும்புகின்றார்கள். அதனால் நடிகர்களுடைய வேலை நடிப்பது, அதுக்கு விட்டுறலாம். அவங்க படத்தில் நடிக்கிறாங்க, நமக்கு பிடிச்சிருக்கா பாக்குறோம், கை தட்டிட்டு வெளியே வந்துடுறோம், அதோடு நிறுத்திக்கணும். கேரளாவில் எப்படி இருக்காரு பாருங்க, எவ்வளவு ஸ்மார்ட்டா இருக்காங்க. மம்முட்டி ஐயாட்ட யாரோ கேட்டாங்க, ஏங்கண்ணே அரசியலுக்கு வரலன்னு. சினிமா வேறனே, அரசியல் வேறு. சினிமாவிலே கைத்தட்டி பார்ப்பவர்கள் அரசியலுக்கு வரும்பொழுது கைத்தட்டுவார்கள் என்று எனக்கு தெரியாது, அதனால் ஒதுங்கி இருப்பது நல்லது. நிறைய இவங்க மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா இதே போல நடிகர்கள் அரசியலுக்கு வந்தாங்க. என்னாச்சு இன்னைக்கு? அரசியலிருந்து ஒதுங்கி இருக்கின்றார்கள். கமலஹாசன் அவர்கள் ஒரு சிறந்த உதாரணம். காரணம், ஒரு சிறு வட்டத்திற்குள்ள ஒரு கோட்டுக்குள்ள ஒரு மனிதர்கள் வாழ்கின்றார்கள் என்றால் அவர்கள் அரசியலிருந்து ரொம்ப தூரத்தில் இருப்பாங்க. பாலிடிக்ஸ்ங்கிறது ஃபுல் டைம், இருபத்தி நான்கு மணி நேரம், ஏழு நாட்கள், முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் செய்யக்கூடிய ஒரு பணி. நான் அமெரிக்கா போவேன், ஷூட்டிங்ல இருப்பேன், பிரேக் எடுப்பேன், அதுக்கப்புறம் மாசத்துக்கு நாலு நாள் நான் வந்து அரசியல் பண்ணுவேன். அதெல்லாம் சாத்தியமே இல்லைன்னா. அதனால் நண்பருக்கு என்ன அன்பான வேண்டுகோள், நடிகர்களை ஃப்ரீயா விட்டுருங்க, அவங்க நடிக்கட்டும், படம் பிடிச்சா பாருங்க, கை தட்டிட்டு வெளியே வந்துருங்க. சமுதாய பிரச்சனைக்கெல்லாம் நடிகர்களை ஏன் இழுத்து வந்து அவர்களை பேச வேண்டும் என்று எதிர்பார்க்க வேண்டும். அடுத்தது என்ன?
தமிழக வெற்றி கழகம் விஜயோடது வந்து ஒரு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.